வரன் தேடும் அனைவருக்கும் வராகியம்மா திருமண தகவல் மையத்துக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய இலவச வரன் மயிலாடுதுறையைச் சேர்ந்த மணமகள், பெயர் வளர்மதி, வயது நாற்பத்தி ரெண்டு. இவங்களோட ராசி மிதுனம் ராசி, நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம். இவங்களோட சாதி இந்துல எந்த சாதியாக இருந்தாலும் முழு சம்மதம், அதனால் சாதி தடையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட கல்வி தகுதி பன்னெண்டாம் வகுப்பு வரையும் படிச்சிருக்காங்க. வேலை நிலைன்னு பார்த்தீங்கன்னா டெய்லராக இருக்கிறாங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா மறுமணம் சம்மதம்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ஆல்ரெடி திருமணம் ஆயிட்டு விதவையான மணமகள். இவங்களுடைய கணவர் உடல்நல காரணமாக ரொம்ப இவங்களும் முடிஞ்ச வரையும் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இவங்களுடைய கணவருக்கு மஞ்சக்காமாலை இருந்ததுனால இவங்களுடைய கணவர் எதிர்பாராத சமயத்தில் தவறிட்டார். மூன்று வருடம் அவர் தான் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இவ்வளோ நாள் தனிமையில் தான் வசிச்சுட்டு இருக்கிறாங்க. குழந்தைங்களும் இவங்களுக்கு கிடையாது. நல்ல ஒரு வசதி எல்லாமே இருந்தும் ஒரு நல்ல க கணவர் இல்லை, ஒரு குழந்தை இல்லைன்ற ஒரு வருத்தம் இருக்கிறதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. முகவரின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் வசிக்கிறாங்க. எதிர்பார்ப்புன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மணமகன் எந்த வயசாக இருந்தாலும் ஏற்றுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க முழுக்க முழுக்க பாதுகாப்புக்கோசரமும் ஒரு நல்ல துணையின் தேவைன்றதுக்கோசரம் மட்டும்தான் மறுமணம் செஞ்சுக்கிறாங்களாம். தன்னை அன்பாக பார்த்துக்கிட்டு கடைசி காலம் வரை தான் கூட இருந்தால் மட்டும் போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் யாராச்சும் எதிர்பார்க்குற மாதிரி இருந்தால் நோட் பண்ணிக்கோங்க.